அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 2வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள, அதாவது கிழக்கு ரத்னா நகரில் அமைந்துள்ள ஒரு அழகான 3.5, அதாவது 3.5 சென்ட்டு ஒரு 10 சதுரடி கூடங்க. 3.5 சென்டும் கம் 10 சதுரடி கூட வடக்கு பார்த்த வீடுதாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கும்போது தெரியும், புத்தம்புது ப்ராப்பர்ட்டி. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்ட் ஒர்க்கு வித்து நில ஜன்னல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேக்கில் வந்துக்கிட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்லபடியாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 ஹாலு. இதில் வந்துட்டு டிவி ஷோகேஸு, அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூம்னு சொல்லப்படுறது இது எல்லாமே வந்துருங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடுலர்ஸ் கிச்சனுங்க. 10க்கு 16ங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு இருக்குங்க. Full and full cupboard இருக்குது. மாடுலர்ஸ் கிச்சன் பக்காவாக இருக்குது. சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி சரியாக ஒரு 10 நாள் மட்டும்தான் ஆகுது. இப்போ தான் வந்துட்டு பூஜை போட்டு வீடு வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு ரிலாக்ஸேஷன் ரூம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம ஃப்ரீ டைமில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, ரிலாக்ஸாக ஒரு ஃபோன் பேசுகிறதுக்கு, எந்த தொந்தரவுமே இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு 5க்கு 5 ரூம் வந்துட்டு வென்டிலேஷனோட ரொம்ப அருமையாகவே கொடுத்துருக்காங்க. இது ஆர்கிடெக்ட் ஒர்க்கில் மட்டும்தான் இப்படி வந்துட்டு நல்லா டிசைன் பண்ணி பண்ண முடியும். இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11 சூப்பரான அமைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் full and full cupboard work with rest rooms, western rest ரூம்ஸோடு வந்துட்டு அருமையாகவே வந்துக்கிட்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ல் போட்டிருக்காங்க. மொத்தம் 3.5 சென்ட்டு ஒரு 10 சதுரடி கூடங்க. இதோட விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 78 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 78 லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். அது மாத்திரமில்ல, லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பிளான் அப்ரூவல் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. லோன் வேணுன்னா நம்மளே போட்டு கொடுத்துருவோம். அந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.